புத்தன் என்ன சொன்னான்? எல்லா துன்பங்களுக்கும் என்ன காரணம்? ஆ? ஆசை. சித்தர்கள் என்ன சொன்னார்கள்? எல்லா துன்பங்களுக்கும் எது காரணம்? ஆசை. உலகில் மொத்தம் எத்தனை ஆசைகள் உண்டு? மூன்று ஆசைகள் சொல்லுங்க. மண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்று ஆசைகள் தான் எல்லா துன்பங்களுக்கு காரணம் என்று புத்தன் சொன்னான், சித்தர்கள் சொன்னார்கள், ஞானிகள் சொன்னார்கள். இந்த நாட்டிலே எல்லோரும் சொன்னது என்ன? ஆசையை கட்டுப்படுத்து, ஆசைதான் அழிவிற்கு காரணம். மனிதனை அழிவிற்கு கொண்டு போகிற ஆசைகள் எது? மூன்று ஆசைகள்: மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. நான்காவது ஒரு ஆசை இருக்கிறது, நப்பாசை. ஆமா, நப்பாசை என்பது வேறு ஒன்றும் இல்லை, எது கிடைக்காதோ அதை தேடி அலைவது. ஆமா, ராமாயணம் எதை சொல்கிறது? பெண்ணாசை. மகாபாரதம் எதை சொல்கிறது? மண்ணாசை. இந்த மூன்று ஆசைகளை ஒழித்து விட்டால் உலகம் நிம்மதியாக இருக்கும் என்று புத்தன் சொன்னான், பட்டினத்தார் சொன்னார், சித்தர்கள் சொன்னார்கள், ஞானிகள் சொன்னார்கள். ஆனால் இந்த உலகத்திலேயே ஏன் இதை மேற்கு உலகத்திலே இருந்த ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். கன்ஃபியூசியஸ் சொல்லுகிறான். சீன அறிஞர்கள், உலகின் எல்லா அறிஞர்களும், நான் இன்னும் சொல்லுகிறேன், சிந்தனை என்று துவங்கிய காலத்திலிருந்து, எழுத்து பிறந்த காலத்திலே இருந்து, சுவடிகளில், புத்தகங்களில், காகிதங்களில், விலங்குகளின் தோள்களில், உலோகங்களில், கற்களில், பனையோலைகளில் மனிதன் சிந்தனையெல்லாம் எழுதி வைத்த காலத்திலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளல் பெருமான் வாய் திறக்கிற வரையில் உலகின் எல்லா ஞானிகளும் சொன்னது ஆசையே அழிவுக்கு காரணம். ஆனால் வள்ளலார் தான் முதலில் சொன்னார், எல்லா துன்பங்களுக்கு காரணம் ஆசை இல்லை, பசி என்றார். இது நீங்கள் அப்படி ரெண்டு பேர் நாலு பேர் கைதட்டி தெரிந்து கொள்கிற விஷயம் இல்லை. அதில் ரொம்ப ஆழமான கருத்து இருக்கிறது. ஆசையை விட பசிதான் துன்பங்களுக்கு காரணம் என்றால் அதை நிறுவ வேண்டும். வள்ளலார் நிறுவினார். எப்படி நிறுவினார்? ஆசை ஒரு குறிப்பிட்ட வயதில், ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் வரும், பிறகு போகும். பசி போகுமா? வந்த நாளிலிருந்து போகாது. தாயின் கருவில் இருக்கிற போதே உங்களுக்கு பசிக்க ஆரம்பித்து விடுகிறது. உங்கள் பசிக்கான உணவை நீங்கள் எங்கே இருந்து எடுக்கிறீர்கள்?
தாயின் உங்களுக்கான பசிக்கான உணவை கருவறையிலே இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்து எடுக்கிறீர்கள்? தாயிடமிருந்து. இந்த உலகத்திற்கு வெளியே வந்து தொப்புள் கொடி துண்டிக்கப்பட்ட அந்த கணத்திலிருந்து உங்களுக்கு என்ன ஆரம்பிக்கிறது? சொல்ல மாட்டீங்களா? இல்லை, நான் தெரியாம தான் கேட்கிறேன். இவ்வளவு பொது இடத்துல இவ்வளவு நேர்மையா இத்தனை முறை கேட்டுன்னு சொல்லாம இருந்தா ஒரு அநீதி நடந்தா நீங்களாம் எப்படி வாயை திறந்து பேசுவீங்கன்னு நம்புறது? மார்ட்டின் லூதர் கிங்கின் ஒரு வசனம் இருக்கிறது. மார்ட்டின் லூதர் கிங்கின் ஒரு வசனம் இருக்கிறது. இந்த உலகத்தின் மிகப்பெரிய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் தீயவர்களின் செயல்கள் அல்ல, நல்லவர்களின் மௌனம் என்றார். தொப்புள் கொடி அறுக்கப்பட்ட உடனேயே தோன்றுவதன் பெயர் என்ன? பசி. அதை வள்ளல் பெருமான் இல்லை, பட்டினத்தார் எப்படி பாடினார்? அன்னையிட்ட தீ அடிவயிற்றில் என்று பாடினார். பிறந்த கணத்தில் பிடிக்கிற பசி மரணம் நிற்கிற வரையில், உயிர் பிரிகிற வரையில் போகுமா? போகாது. ஆனால் ஆசை வரும், போகும். அப்படியானால் எல்லா துன்பங்களுக்கு காரணம் ஆசையா பசியா? பசி. ஆசை வரும் போகும், பசி வந்தால் போகவே போகாது. ஆசை மானத்தை இழக்க செய்யும், ஆசை பொருளை இழக்க செய்யும், ஆனால் உயிரை பறிக்காமல் விட்டுவிட்டு போய்விடும். சரியா? ஆசை ஒருவேளை உங்களை கொல்லாமல் விட்டுவிட்டு போனாலும் போய்விடும். நாட்டிற்கு ஆசைப்பட்ட பிறகும் திருதராஷ்டிரன் வாழத்தானே செய்தான், சாகவில்லையே. ஆசை கொல்லாது, ஆசை பறிக்கும், அவமானப்படுத்தும், கொல்லாது. ஆனால் பசி கொல்லும், கொல்லும். பசிக்கு முன்பு காமத்தின் பசி நிற்குமா? நாலு நாள் தொடர்ந்து சாப்பாட்டுக்கு பிறகு இல்லாம காதலி வந்து எதிரே நின்றால் என்ன தோன்றும் சொல்லுங்க? ஒன்றும் தெரியாது. வந்திருப்பது காதலியா அவங்க அம்மாவான்னு தீர்மானிக்க முடியாது. அவ ஏதாவது பேசினா கூட குடிக்க ஏதாவது கொடு, சாப்பிட ஏதாவது கொடுன்னு தான் கேட்க சொல்லும்.
இன்னொன்றும் இருக்கிறது. ஆசை இல்லாதவர்கள் உலகத்திலே உண்டா? உண்டு. நீங்களும் நானும் தான் இல்லை. ஆசை இல்லாதவர்கள் உலகத்திலே உண்டா? உண்டு. ஆனால் பசி இல்லாதவர் உலகத்திலே உண்டா? கிடையாது. ஆசை இல்லாத வாழ்க்கையை பட்டத்து சுவாமிகள் வாழ்ந்தாரா வாழவில்லையா? காதற்ற ஊசியும் மாறாதுகான் கடைவழிக்கே என்று எழுதி வைத்து விட்டு சோழ மன்னனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு பெரும் செல்வம் இருந்த போதிலும் அந்த செல்வத்தை எல்லாம் விட்டு விட்டு இடுப்பில் ஒரு துணியோடு ஒரு மரத்தடியிலே போய் எல்லா ஆசைகளையும் துறந்த பட்டினத்தாருக்கு ஆசை போனது, பசி போனதா? பசி போகவில்லை என்பதன் அடையாளம் தான் பட்டினத்தார் பாடினார், இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் கொண்டு வந்தால் உண்போம் என்று பாடினால் ஆசை கூட போய்விடும், பசி போகாது. அப்படியானால் ஆசை வரும் போகும், பசி போகாது. ஆசை இல்லாமல் வாழ முடியுமா? வாழ முடியும். நம்மிலேயே சிலருக்கு வாழ முடியும். சிச்சி இந்த பழம் புளிக்கும் என்றாவது ஆசை இல்லாமல் மனிதன் வாழ்ந்து விடுவான். பசி இல்லாமல் வாழ முடியாது. ஆசை கொல்லாது, ஆனால் பசி கொல்லும். அப்படியானால் இந்த உலகத்தின் எல்லா தீமைகளுக்குமான காரணம் ஆசையா பசியா? அப்படியானால் இருபது நூற்றாண்டுகள் இல்லை, பத்தொன்பது நூற்றாண்டு காலம் வரையில் எவரும் சொல்லாத பசி என்கிற கருத்தை உலகத்திற்கு சொல்லி எல்லா தீமைகளுக்கும் காரணம் பசி என்பதால் கோவிலில் விளக்கு எரிவதை காட்டிலும், நன்றாக நேரில் கேட்டுக்கொள்ளுங்கள், கோவிலில் விளக்கு எரிவதை காட்டிலும் கோவிலுக்கு வருகிறவன் அடிவயிறு எரியக்கூடாது என்று கருதியவர் வள்ளல் பெருமான். அதன் பெயர் சன்மார்க்கம். சன்மார்க்கம்னா ஏதோ பெரிய தத்துவம், எவரும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றெல்லாம் நினைக்காதீர்கள். சன்மார்க்கம் என்பதற்கு எளிய பொருள் இறைவன் வேறு நான் வேறு என்பது அல்ல, அவ்வளவுதான். சைவ மரபில் இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகள் இருக்கிறது. இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகள் இருக்கிறது. கொஞ்சம் ஆழமான சரிவான பகுதி, ஆனால் எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளவு எளிமையாக சொல்கிறேன். ஆழ்வார்கள் எத்தனை பேர்? பன்னிரண்டு பேர். நாயன்மார்கள் எத்தனை பேர்? அறுபத்தி மூன்று பேர். அதில் நால்வர் என்று யாரை சொல்கிறோம்? அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர். அந்த கூத்துக்கார கலைஞர் கூட சொன்னார் சாமநத்தம் ஊரை பத்தி. அப்ப இருந்தீங்களா யாராவது? சமணர்களின் ரத்தம் சிந்திய ஊர் சாமநத்தம். எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றிய ஊர் சாமநத்தம். வேறு எங்கும் இல்லாமல் திருஞான சம்பந்தருக்கு கோவில் இருக்கிற ஒரே ஊர் சாமநத்தம். எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றிய பெருமைக்குரியவர் ஞானசம்பந்த பெருமான்.
அவர் கருணையினாலே தான் அது நடந்தது. அறுபத்தி மூவரில் நால்வர் என்று யாரை சொல்கிறோம்? அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர். இந்த நால்வரை ஏன் சைவம் முன்னிறுத்துகிறது என்றால், இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகளை சைவம் சொல்கிறது. ஏன் சைவம் சைவம் என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால், சைவ மதம் என்றால் இந்து மதம் அல்ல. விவேகானந்தர் இந்து மதத்தின் ஒற்றுமையை பற்றி திருவனந்தபுரத்தில் பேசிய போது அந்த கூட்டத்தில் எழுந்து நின்று, நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்களிடத்தில் அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள், நாங்கள் சைவர்கள் என்று சொன்ன உடனேயே கூட்டத்தை பாதியில் நிறுத்திவிட்டு விவேகானந்தர் போய்விட்டார். திருவனந்தபுரத்தில் விவேகானந்தர் இந்துக்களின் ஒற்றுமையை பேசிய போது, இந்துக்கள் அல்லாத எங்களிடத்தில் அதை பற்றி ஏன் பேசுகிறீர்கள் என்று கேட்டது வேறு யாரும் இல்லை, நமக்கு தமிழ்தாய் வாழ்த்தை எழுதி கொடுத்த மனோன்மணியம் என்ற நாடகத்தை எழுதிய சுந்தரம் பிள்ளை. சுந்தரம் பிள்ளை எழுந்து விவேகானந்தரை பார்த்து சொன்னார், Remember Swamiji, we are not Hindus, we are Saivites என்று சொன்னார். சாமிக்கு அவர் பேசியதன் பொருள் விளங்கிவிட்டது. சாமி பாதியில் போயிட்டார் கூட்டத்தை முடித்துக் கொண்டு. அதோடு நிற்கவில்லை, பின்னாலும் வந்து சொன்னார், அது பைத்தியக்காரர்களின் பூமியாக இருக்கிறது என்று சொன்னார் சாமி. அப்ப சைவ மரபு நான்கு வழிகளில் இறைவனை அடைவதற்கு அடையாளம் காட்டுகிறது. ஒன்று தாச மார்க்கம். தாசன் என்பதற்கு என்ன பொருள்? அடிமை என்று பொருள். ஆமா, நான் என்னை இறைவனுக்கு முன்பு அடிமையாக வைத்துக் கொள்கிறேன், இறைவனுக்கு அடியவனாக இருக்கிறேன், இறைவனுக்கு சேவை செய்கிறேன். அவன் கோவிலில், மரத்தில், கோபுரத்தில் எங்காவது ஒரு விதை விழுந்து ஒரு செடி முளைத்திருந்தால் கூட அந்த கோபுரத்தின் மீது ஏறி உயிரை பணயம் வைத்து அந்த செடியை கையிலே இருக்கிற ஆயுதத்தால் களைந்து நான் இறைவனுக்கு அடிமையாக சேவகம் செய்கிறேன் என்று தன்னை இறைவனின் அடிமையாக அடையாளப்படுத்தி கொண்டவர் திருநாவுக்கரசர். அது இறைவனை அடைவதற்கான வழி தாச மார்க்கம். இரண்டாவது வழி எது? சத்புத்திர மார்க்கம். இறைவன் தந்தை, நான் குழந்தை, அவன் குழந்தை, அவனே தாயுமானவன், அதானே, அவனே தந்தையுமானவன், நான் அவனது குழந்தையாக என்னை பாவித்துக் கொள்வேன். இறைவா, நீ எனக்கு தாயுமாக தந்தையுமாக இருந்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சத்புத்திர மார்க்கம். அந்த மாத்திரத்தில் குழந்தையாக இருந்து அன்னையிடமிருந்து அமுதப்பால் உண்ட சத்புத்திர மார்க்கமாக இறைவனை தாயும் தந்தையுமாக கருதி தன்னை குழந்தையாக கருதிய பெருமைக்குரியவர் திருஞான சம்பந்தர்.
அது சத்புத்திர மார்க்கம். மூன்றாவது மார்க்கம் சகமார்க்கம். இறைவன் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன் என்பதில்லை. இறைவன் எனக்கு தோழன், எனக்கு நண்பன். தனக்கு பெண் பார்க்குமாறு இறைவனை யார் அனுப்புகிறார்? சுந்தரர் அனுப்புகிறார். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும், அந்த பெண் மீது எனக்கு ஆசையாக இருக்கிறது, நீ போய் பெண் பார்த்து பேசிவிட்டு பா என்று இறைவனை சுந்தரர் அனுப்புகிறார். அந்த இடத்தில் சுந்தரருக்கும் இறைவனுக்குமான உறவு எப்படிப்பட்டது? தோழன், நண்பன், அதாவது சமம், சகம் என்கிற மார்க்கம். அப்படியானால் அடிமையாயிருந்து உனக்கு பணி செய்வேன் என்பது தாசமார்க்கம், குழந்தையாயிருந்து தந்தையே உன்னை அடைவேன் என்பது சத்புத்திர மார்க்கம், உனக்கு நண்பனாயிருந்து உன்னை அடைவேன் என்பது சகமார்க்கம். இறகு இறுதியில் வருகிறது சன்மார்க்கம். நீ பரம்பொருள், நீ பரமாத்மா, நான் ஜீவாத்மா, உன்னில் நான் கலப்பேன் என்பது சன்மார்க்கம். இதுதான் சைவம் காட்டிய நெறி. ஆனால் எப்படி எல்லா தீமைகளுக்கும் காரணம் ஆசை என்பதை மாற்றி எல்லா தீமைகளுக்கும் காரணம் பசி என்று வள்ளல் பெருமான் நிறுவினாரோ, அதே வள்ளல் பெருமான் இதே தத்துவத்தை எடுத்து வைத்துக் கொண்டு சொன்னார், நானும் அடியவன் தான், ஆனால் இறைவனுக்கு இல்லை, எல்லா உயிர்களுக்கும் என்றார். தாசமார்க்கம் என்று சைவம் ஒரு தனி மனிதனுக்கும் இறைவனுக்குமான உறவை பற்றி பேசியது. வள்ளல் பெருமான் ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் தனக்குமான உறவை பேசினார். நானும் அடியவன் எல்லா உயிர்களுக்கும், நான் என் எல்லா உயிர்களையும் என் குழந்தையாக பாவிக்கிறேன். இறைவா நீ என்னை குழந்தையாக பாவித்து என்னை காப்பாற்று என்று வள்ளல் பெருமான் கேட்கவில்லை. நான் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா உயிர்களையும் குழந்தையாக பாவிக்கிறேன் என்றதாலே தான் இன்றும் அணையாத அடுப்பும் வருபவர்க்கெல்லாம் உணவு தரும் தாயின் கருணையோடு ஒரு விளக்கை அவர் ஏற்றி வைத்து விட்டு போனார். இறைவனும் நானும் சமம் என்பது அல்ல, இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும் சமம் என்று வள்ளல் பெருமான் கருதினார். அது சாதாரணமானது இல்லை. எல்லாரும் சமமானவர்கள் என்று கருதுவது இந்த நூற்றாண்டின் அறம். எதனாலும் எவரும் உயர்ந்தவர் இல்லை. உன் படிப்பு பெரிதாக இருக்கலாம், நீ அரசனாக இருக்கலாம், ஆண்டியாக இருக்கலாம், ஆனால் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், தேசத்தின் பெயரால், ஏன் நீ அமெரிக்கனாக இருக்கலாம், நான் ஆப்பிரிக்கனாக இருக்கலாம், அதற்காக நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்று இல்லை. எல்லோரும் சமம், சகம்.
அந்த உணர்வு தான் சன்மார்க்கம். நான் போய் இறைவனிடத்தில் கலப்பேன் என்பதில்லை, நான் போய் எல்லா உயிர்களிடத்திலும் கலப்பேன் என்பது சன்மார்க்கம். அப்படி எல்லா உயிர்களிடத்திலும் கலக்கும் உணர்வு வள்ளல் பெருமானுக்கு இருந்ததாலே தான் அவர் உள்ளத்திலும் பொலிவு இருந்தது, தோற்றத்திலும் பொலிவு இருந்தது. இரண்டு செய்திகள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் சென்னையிலே திருவொற்றியூரிலே வாழ்கிறார். அவர் வாழ்கிற அதே காலத்தில் அதே காலத்தில் அதே திருவொற்றியூரில் ஒரு நிர்வாண சாமியார் இருந்திருக்கிறார். ஒரு நிர்வாண சாமியார். அந்த சாமியாரின் பெயர் எனக்கு வாயில நான் சொல்லுகிறேன். ஒரு சாமியார் இருந்திருக்கிறார். ஆமா, அந்த சாமியாருக்கு என்ன வேலை தெரியுமா உங்களுக்கு? யார் நடந்து போனாலும் நாய் போகிறது என்பார். மனிதர்களை பார்த்த உடனேயே பார்த்த மாத்திரத்தில் அவர்களின் பண்பை கணக்கிட்டு நாய் போகிறது, பூனை போகிறது, நரி போகிறது, கழுதை போகிறது, எலி போகிறது என்று கேலி செய்வது அந்த சாமியாருக்கு வழக்கம். யாராலும் அவரை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. மனிதர்களை அவர் கேலி செய்வதையும் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் ஆடையின்றி நிர்வாணமாக இருப்பதையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவரை அந்த ஊரை விட்டு போக சொல்லுமாறு யார் கேட்டுக்கொண்ட போதிலும் அவர் அதற்கு இணங்கல. ஒரு திண்ணையில உட்கார்ந்திருப்பார் சமணம் கூட்டிட்டு. நம்ம யார் போனாலும் எலி போகிறது, ஆமா பெருசாளி போகிறது சொல்லலாம் தானே. அப்படி ஆட்கள் இல்லையா என்ன? மனிதர்களின் பண்புகளை அவர் சாமியார் நிர்வாணமாக இருந்திருக்கிறாரே தவிர சிந்தனை அற்புதமாக இருந்திருக்கிறது. ஒருவரை கூட அவர் இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று வாழ்நாளில் சொன்னதில்லை. அந்த நிர்வாண சாமியார் ஒரு நாள் வள்ளல் பெருமான் நடந்து போன போது தான் இருந்த இடத்திலிருந்து எழுந்து நின்றது மட்டுமல்லாமல் வாழ்நாளில் முதன்முறையாக தன் நிர்வாணத்தை மறைத்து கொண்டு கைகளை பொத்தி கொண்டு இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று வணங்கி இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் அந்த ஊரை விட்டு போய்விட்டார். ஏனென்றால் ஒரு மனிதனை பார்த்த மகிழ்ச்சியில் அவர் அந்த ஊரை விட்டே போய்விட்டார். அப்படி சிந்தையாலும் புறத்தோற்றத்திலும் ஒளி பொருந்தியவராக இருந்தார் வள்ளல் பெருமான். இரண்டாவது ஒரு நிகழ்வு, அவர் மீது ஒரு வழக்கு நடக்கிறது. யார் வழக்கு, என்ன வழக்கு, அந்த விவரங்களுக்குள் நான் போகவில்லை, நேரம் இல்லை. ஏனால் வள்ளல் பெருமானுக்கு தருகிற நேரத்தை கொஞ்சம் காந்திக்கு கொடுக்க வேண்டும் இல்லையே. வழக்கு நடக்கிறது. வழக்கில் குற்றவாளி யார்? வள்ளல் பெருமான். எதற்கு? அவர் எழுதிய பாடல்களுக்கு அருட்பா என்று பெயர் வைத்ததற்கு.
தேவாரத்தை அருள்பா என்று சொல்லலாம், திருவாசகத்தை அருட்பா என்று சொல்லலாம், நீ எழுதிய பாடலை அருட்பா என்று எப்படி சொல்லலாம் என்பது வழக்கு. ஆனால் எளிய உண்மை, தன் பாடல்கள் அருட்பா என்று வள்ளலார் ஒருபோதும் சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் தன்னை வள்ளலார் என்றே வள்ளலார் சொல்லிக் கொண்டதில்லை. முதன்முறையாக வள்ளலார் என்று எழுதி காட்டிய போது அவர் திரும்ப கேட்டது வள்ளல் யார் என்று கேட்டார். ஆமா, அதெல்லாம் அவருக்கு பிடிக்கல. பிடிக்கல மட்டுமில்லை, உயர்ந்த இடத்தில் இருக்க அஞ்சினேன். அவர் பாடுறார், உயர்ந்த பீடத்தில் இருக்க அஞ்சினேன், உரத்த குரலில் பேச அஞ்சினேன், கைவீசி நடக்க அஞ்சினேன் என்று எழுதினார். அதன் பொருள் அவர் அச்சமுடையவர் என்பது அல்ல, தான் கைவீசி நடந்தால் அதில் தன் உடம்பின் அகந்தை கசியும் என்பதால் கைவீசி நடக்க அஞ்சினார். உயர்ந்த பீடத்தில் அமர்ந்தால் உன்னை விட நான் உயர்ந்தவன் என்று இன்னொருவன் உணர்ந்து விடக்கூடாது என்பதற்காக உயர்ந்த பீடத்தில் அமர அஞ்சினார். உரத்த குரலில் பேசினால் கூட அதில் அதிகாரத்தின் தொனி வந்து விடுமோ என்று அஞ்சி பேசினார். தன் வாழ்நாளில் நடந்து போன காலம் முழுவதும் கைகளை கட்டிக்கொண்டே நடந்து போன பணிவின் அடையாளம் வள்ளல் பெருமான். வழக்கில் அவர் குற்றவாளி. வழக்கை விசாரிக்கிற வெள்ளைக்காரர் ஒரு நீதிபதி, நீதிபதி வெள்ளைக்காரர். வழக்கு விசாரணைக்கு வள்ளல் பெருமான் வருகிறார். வழக்கை தாக்கல் செய்தவர் நீதிமன்றத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போது வெள்ளுடை அணிந்து வள்ளல் பெருமான் வருகிறார். நண்பர்களே, துறவு மரபில் துறவு மரபில் காவி உடை என்பது சைவ இந்து சமயங்களுக்கு சொந்தமானது அல்ல. முதலில் அத்தகைய உடைகளை அணிந்தவர்கள் பௌத்தர்கள். பௌத்தர்கள் தான் அந்த நிறத்திற்கு சொந்தக்காரர்கள். நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆமா, எந்த நிறத்தையும் யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது. பௌத்தர்கள் தான் அந்த வண்ணத்தில் உடையை முதலில் அணிந்தவர்கள், பிறகு சமணர்கள். ஆனால் துறவின் அடையாளமாக காவி துணி இருந்த காலத்திலேயே ஆதீனங்களும் பெரும் மடாதிபதிகளும் துறவிகளும் காவி அணிந்த காலத்திலேயே காவியையே துறவின் அடையாளமாக எல்லோரும் நம்பி வழிபட்ட ஒரு காலத்திலேயே அந்த வண்ணத்தை நிராகரித்து தூய்மையின் அடையாளமான வெள்ளுடை அணிந்த பெருமைக்குரியவர் வள்ளல் பெருமான் என்பது மட்டும் அல்ல, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் புலவர்களில் எந்த ஆதீனத்தையும் எந்த சன்னிதானத்தையும் புகழ்ந்து ஒரு வரி கூட எழுதாத ஞானச் செருக்குடையவர் வள்ளல் பெருமான். நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருக்கு திருவாசகத்தின் மீது தீராத காதல் உண்டு.
அந்த வெள்ளை துணியை இப்படி முக்காடு போல அணிந்திருப்பார். உள்ளே அவருக்கு தலைமுடி உண்டு. அந்த தலைமுடியை முடிந்து ஒரு கொண்டை போல போட்டிருப்பார் பின்னால. அந்த கொண்டையில் ஒரு சிறிய பனை ஓலையில் ஒரு திருவாசக பாடலை எழுதி சொருகியிருப்பார். யார் யாரு கேட்குறீங்க தானே? யார்? வள்ளலார். அவருக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர் கேட்டார், ஐயா, திருவாசக பாடலை எழுதி தங்கள் சிகையின் மேல் ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது வள்ளல் பெருமான் சொன்னார், இந்த உலகில் இந்த உடலில் மிக முக்கியமானது எது? சிரசு. இந்த உடலில் உயர்ந்த இடத்தில் இருப்பது எது? சிரசு, தலை. மிக முக்கியமானதும் மிக உயர்ந்ததும் மேலிருப்பதுமான என் சிரசை காட்டிலும் உயர்ந்தது திருவாசகம் என்று நான் உணர்ந்ததை உலகத்திற்கு சொல்வதற்காக ஒரு ஓலையில் திருவாசகத்தை எழுதி இதில் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொல்லுவார். ஒரு கூடுதல் சம்பவம் சொல்லிவிட்டு போகிறேன் நான். அந்த வழக்கில் சாட்சியம் சொல்வதற்கு வள்ளல் பெருமான் அழைக்கப்படுகிறார். வெள்ளுடையோடு யாரோ ஒரு நிர்வாண துறவி கூட பார்த்த மாத்திரத்தில் கையெடுத்து வணங்கி இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று சொல்லுகிற அளவுக்கு அகமும் புறமும், அது ரொம்ப முக்கியம், அகமும் புறமும் ஒளி பொருந்திய மனிதராக காட்சியளித்த வள்ளல் பெருமான் சாட்சியம் சொல்வதற்காக நீதிமன்றத்தின் படியிலே ஏறி கூண்டில் ஏறி நின்றார். வள்ளல் பெருமானுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர் இருக்கையை விட்டு எழுந்து நின்று வள்ளலாரை வணங்கினார். ஊர நடிகர் எழுதுகிறார், வரலாற்றிலேயே இல்லாத வழியாக யார் வந்த போதும் நீதிபதிகள் எழுந்திருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நீதிபதிகள் வரும்போதுதான் எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும். அந்த மரபை மறந்து மரபை மீறி தன் இருக்கையிலிருந்து அந்த வெள்ளைக்கார நீதிபதியும் ஒரு நிமிடம் எழுந்து வள்ளலாருக்கு மரியாதை செலுத்திவிட்டு அமர்ந்து விட்டார். இப்போது வழக்கு தொடுத்தவரை பார்த்து வள்ளலார் கேட்டார், நீதிபதி கேட்டார், அவர் மீது ஏன் வழக்கு தொடுத்தீர்கள்? நான் காரணங்களை விரிவாக சொல்லியிருக்கிறேன். அவர் மீது வழக்கு தொடுத்தது உண்மையானால், காரணங்கள் எல்லாம் உண்மையானால், அவரை பார்த்ததும் நீங்கள் ஏன் எழுந்து நின்றீர்கள்? அவரை ஏன் வணங்கினீர்கள்? யார் அந்த நீதிபதி? ஆமா, வழக்காடியவர் சொல்லியிருக்கிறார், அவரை பார்த்த மாத்திரத்தில் அப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றியது.
அவரை பார்த்த மாத்திரத்திலே அப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு எப்போது தோன்றியதோ அப்போதே உங்கள் குற்றச்சாட்டுகள் காலாவதி ஆகிவிட்டன, நான் அவரை விடுவிக்கிறேன் என்று ஒருவேளை இப்படி தீர்ப்பு சொல்ல ஆரம்பித்தால் நிறைய தீர்ப்புகள் தேங்காமல் இருக்கும். ஆனால் ரொம்ப முக்கியம், வந்து நிற்கிறவன் ஒளி பொருந்திய மனிதன் என்று பார்க்கிற கண்கள் நீதிபதிகளுக்கு வேண்டும். அது எல்லாருக்கும் இருக்குமா? இருக்காது, இருக்கவே இருக்காது.